வழக்கமாக மருத்துவ படிப்புகளுக்கான கலந்தாய்வு என்பது ஜூலை திங்களிலேயே முடிவுற்றிருக்க வேண்டிய ஒன்று. ஆனால் நீட் தேர்வில் ஏற்பட்ட குழப்பங்களும் குளறுபடிகளும் அதை தமிழ்நாட்டு அரசின் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் முதன்முறையாக அதற்கு கண்டனம் தெரிவித்ததோடு மட்டுமல்லாது அதில் நடைபெற்றிருக்கிற முறைகேடுகளையும் எடுத்து சொன்னதன் விளைவு இந்தியா முழுவதிலும் பல்வேறு மாநிலங்களில் மிகப்பெரிய அளவிலான பிரச்சனையாக உருவெடுத்தது. பிறகு தொடர்ந்து மாணவர்கள் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அந்த வகையில் பல்வேறு வகைகளில் இந்த தேர்வாணையத்தை தலைவர் தேர்வாணையத்தின் தலைவர் பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டு இப்படி பல குளறுபடிகளுக்கு பிறகு ஒரு மாதம் காலதாமதமாக இந்த கலந்தாய்வு என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. என்எம்சி நிர்வாகம் அறிவித்ததற்கு ஏற்ப அதனுடைய பட்டியலின்படி மெடிக்கல் இன்றைக்கு செலெக்ஷன் கமிட்டி தமிழ்நாடு மிக சிறப்பாக இந்த கலந்தாய்வை தொடங்கி இருக்கிறார்கள். ஜூலை முப்பத் முப்பதாம் தேதி தொடங்கி ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வரை விருப்ப மனுக்கள் பெறப்பட்டது. பெறப்பட்ட மனுக்களின் மீதான ஆய்வு நடத்தப்பட்டு ரெண்டு நாட்களுக்கு முன்னால், அதாவது பத்தொன்பதாம் தேதி தகுதி படைத்தவர்களுக்கான பட்டியல் மெரிட் லிஸ்ட் வெளியிடப்பட்டது. அதன் அடிப்படையில் நேற்று காலையிலிருந்து இணைய வழியே மாணவர்கள் அவரவர்கள் அவரவர்களுக்குரிய இடங்களை தேர்வு செய்யும் பணி நேற்று காலையிலிருந்து தொடங்கப்பட்டது. இன்று ஒரு நாள் முழுவதும் காலையிலிருந்து ஏழரை சதவீதத்திற்கான உள்ஒதுக்கீடு மற்றும் சிறப்பு பிரிவினர்களுக்கான உள்ஒதுக்கீடு என்கின்ற வகையில் இராணுவத்தினர், விளையாட்டுப் போட்டிகளில் சிறப்புக்குரிய மாணவர்கள், அதேபோல்
எக்ஸ் சர்வீஸ் முன்னாள் முன்னாள் படை படை வீரர்கள்,
முன்னாள் படை வீரர்கள், அந்த
ஃபிசிக்கலி டிசேபிள்டு
மாற்றுத்திறனாளிகள் போன்ற மாணவர்களும் சேர்த்து எழுநூற்றி பதினைந்து பேருக்கு இன்று ஆணைகள் வழங்கப்பட்டது. இதில் ஒரு இருபது பேருக்கு தந்திருக்கிறோம். மீதம் பேருக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் தந்து முடித்து விடுவார்கள். இதுவரை அறுநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு இந்த கலந்தாய்வு முடிந்திருக்கிறது. இன்னும் ஒரு ஓரிரு மணி நேரத்தில் இது முழுமையாக முடிவுற்று இந்த ஒரே நாளில் இந்த அனைவருக்குமே அவர்களுக்கான ஆணைகள் என்பது வழங்கப்படவிருக்கிறது. இந்த ஆண்டை பொறுத்தவரை இதில் மருத்துவத்திற்கு மட்டும் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு இடங்களுக்குரிய மாணவர்கள் மாணவர்களுக்கு எம்பிபிஎஸ் இடங்களுக்கு ஆணைகள் வழங்கப்பட்டு படுகிறது. பல் மருத்துவத்தை பொறுத்தவரை நூற்றி இருபத்தி ஆறு, ஆக மொத்தம் அறுநூற்றி இருபத்தி ரெண்டு இடங்களுக்கு தரப்படுகிறது. இந்த ஆண்டுதான் இந்த மருத்துவத்துறை வரலாற்றிலேயே எம்பிபிஎஸ் இடங்களுக்கு அதிகபட்ச எண்ணிக்கையில் ஏழரை சதவீத இடஒதுக்கீட்டிற்கு மாணவர்கள் செல்லுவது. அதாவது நானூற்றி தொண்ணூற்றி ஆறு மாணவர்கள் இந்த ஆண்டு எம்பிபிஎஸ்க்கு மட்டும் செல்லுகிறார்கள். கடந்த ஆண்டு அது நானூற்றி எண்பத்தி ஒன்பது, அதற்கு முந்தைய ஆண்டு நானூற்றி அறுபத்தி ஐந்து, அதற்கு முந்தைய ஆண்டு நானூற்றி நாற்பத்தி ஐந்து, அதற்கு முந்தைய ஆண்டு நானூற்றி முப்பத்தி ஐந்து. ஆக இந்த ஆண்டு மட்டுமே அதிக அளவிலான மருத்துவர் ம மருத்துவ மாணவர்கள் இந்த ஏழரை சதவீத இடஒதுக்கீட்டில் இன்றைக்கு ஆணைகளை பெற்றிருக்கிறார்கள்.